Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 5 ஒளியியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கூற்றும் காரணமும் அதில் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், பின்வரும் வினாக்களில் கூற்றும் அதனையடுத்து காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. பின்வருவனவற்றில் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. இது கீழே வந்து மொத்தம் 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 2 கொஸ்டின்ஸ்குள்ளே கூற்று காரணம் அது ரெண்டையும் ரீட் பண்ணி இதில் கொடுத்துருக்கூடிய 4 ஆப்ஷன்ஸில் எது வந்து கரெக்டான ஆப்ஷன், எது வந்து கரெக்டான பதில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆப்ஷன் வந்து ரீட் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஆப்ஷன் அ, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். செகண்ட் ஆப்ஷன், கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. நெக்ஸ்ட் தேர்ட் ஆப்ஷன், கூற்று சரியானது ஆனால் காரணம் சரியல்ல. ஃபோர்த் ஆப்ஷன், கூற்று தவறானது ஆனால் காரணம் சரியானது. சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுவோம். ஃபஸ்ட் கொஸ்டின் உள்ள கூற்று, காற்றின் அழுத்த மாறுபாடு ஒளியின் திசைவேகத்தை பாதிக்கும். காற்றின் அழுத்த மாறுபாடு ஒளியின் திசைவேகத்தை பாதிக்கும். இது வந்து தவறு. இந்த கூற்று வந்து தவறு. நெக்ஸ்ட் வந்து காரணம் ரீட் பண்ணுங்க. ஏனெனில் ஒளியின் திசைவேகம் அழுத்தத்தின் இருமடிக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஏனெனில் ஒளியின் திசைவேகம் அழுத்தத்தின் இருமடிக்கு நேர்த்தகவில் இருக்கும். காரணமும் தவறு. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு, ரெண்டுமே தவறு. இந்த ஆப்ஷன் இதில் இல்லை. நீங்கள் அப்போ இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. கூற்று காரணம் இரண்டும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒளி வாயுக்களை விட திடப்பொருளில் வேகமாக செல்லும். இது வந்து சரியான கூற்று. ஒளி வாயுக்களை விட திடப்பொருளில் வேகமாக செல்லும். இந்த கூற்று வந்து சரியானது. நெக்ஸ்ட் வந்து காரணம், திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட அதிகம். திடப்பொருளின் அடர்த்தி வாயுக்களை விட அதிகம். சம திடப்பொருளோட அடர்த்தி வந்து வாயுக்களை விட அதிகம் தான். இந்த காரணமும் சரி. ஸோ ஆனால் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய காரணம் வந்து இதில் உள்ள கூற்றுக்கு வந்து சரியான விளக்கத்தை வந்து கொடுக்கல, சரியான ரீசனாக இல்லை. இந்த கூற்றுக்கு வந்து இந்த காரணம் வந்து சரியான ரீசனாக இல்லை. அப்போ என்ன, கூற்றும் சரி காரணமும் சரி, காரணம் வந்து கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல. அப்போ வந்து எந்த ஆப்ஷன்னா ஆங்கிற ஆப்ஷன். இதை அப்படியே எடுத்து எழுதணும். கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் இல்லை. அந்த ஆன்சர் இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 5ல் உள்ள கூற்றும் காரணமும் அதில் கொடுத்துருக்கக்கூடிய 2 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். Thank you.